வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் தை மாத பலன்களை பார்க்கலாம். தை மாதம் என்று சொல்லக்கூடியது சூரியனுடைய மாற்றத்தின் அடிப்படையில் நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஒரு ஒரு சூரியனுடைய பெயர்ச்சியும் தமிழ் மாதத்தில் ஒரு புது மாதமாக இருக்கக்கூடிய நிலை இருக்கும். இந்த தை மாதம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அச்சு சுழற்சி வேறு ஒரு திசைக்கு வடக்கு நோக்கிய ஒரு மாற்றமாக இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு ஒரு உன்னதமான நிலை. ஜோதிடத்திலும் இது ஒரு முக்கியத்துவமான சூரியனுடைய உச்ச வீட்டை நோக்கிய மேஷத்தை நோக்கிய பயணமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். தை பொங்கல் என்று சொல்லக்கூடியது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய காலச்சக்கரத்தின் 10ஆம் வீடாகிய மகரத்தில் அந்த காலச்சக்கரத்தின் முதல் வீட்டுக்குரிய செவ்வாய் கிரகம் உச்சமாக கூடிய அந்த வீட்டில் எல்லோருக்குமே சூரியனால் திக்பலம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. இது காலச்சக்கரத்தின் அடிப்படையில் அதிகமான நன்மைகளை எல்லோருக்குமே கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால்தான் எல்லோருக்குமே ஒரு தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பொன்மொழியால் இவங்க ஒரு மோட்டிவேஷனாக ஒரு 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 நல்ல நிலையாக இவங்க சொல்லி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் ஒரு தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு தனித்துவமான நன்மையான நிலை. சூரியன் உச்சமடையக்கூடிய நிலைக்கு மாறக்கூடியது ஒரு அயன மாற்றம் என்று சொல்லக்கூடிய நிலை. இது ஒரு ஆக்சிஸ் அப்படின்னு மகரத்திலிருந்து கடகம் வரை அவர் உத்தராயணத்தில் இருப்பார் சூரியன். கடகத்திலிருந்து நீச நிலை நோக்கி கார்காலமாக இருக்கக்கூடிய நிலை. இதுவும் இந்த தை மாதத்தில் ஒரு முக்கியமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். மேலும் குருவுடன் அவர் இந்த ஆண்டு மகரத்திற்கு மாறும் பொழுது இணையக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஸோ இத்தனை நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் 12 ராசிகளுக்கும் என்ன பலன்களை இந்த தை மாதம் கொடுக்கிறது அப்படின்னு சூரியனுடைய அடிப்படை நிலையை மட்டும் வைத்து நம்ம ஓவராலாக ஒரு சின்ன விளக்கமாக பார்த்து விடலாம். முதலில் எடுத்துக்கொண்டால் காலச்சக்கரத்தின் முதல் வீடு மேஷராசி. இவர்களுக்கு நேரடியாக அற்புதமான நன்மைகளை திக்பலத்தின் ஒரு நிலையாக சூரியன் கொடுப்பது ஒரு ஸ்பெஷல் நன்மைன்னு சொல்லலாம். 2 மடங்கு நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் காலச்சக்கரத்திற்கு பொருந்தக்கூடிய எல்லா விஷயங்களும் இவர்களுக்கு நேரடியாக பொருந்தும். இவர்களுக்கு 5 கூடிய பூர்வ புண்ணியம், தெய்வ அனுகூலம், குழந்தைகளுடைய பாக்கியம், குழந்தைகளுடைய வளர்ச்சி, அற்புதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய 5ஆம் அதிபதி 10ஆம் வீட்டில் திக்பலம் அடைகிறார். குழந்தைகளுக்கு ஒரு பெரிய அடையாளமான ஒரு நன்மையான நிலை நடக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு நடக்கும். குழந்தை பாக்கியம் சிலருக்கு இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரமாதமான அமைப்பால் குழந்தை பாக்கியம் நீண்ட நாளுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். இது ஆப்வியஸாக 10ஆம் வீட்டு பலம் என்று சொல்லக்கூடியது.
ஒரு நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி உங்களுடைய அடையாளமாக மாறக்கூடிய நல்ல நிலை மேஷத்திற்கு. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி கிரகம் சூரியனுக்கு வீடு கொடுத்த வகையிலும் பிரமாதமான தொழிலினால் ஏற்படக்கூடிய லாபங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள். 12இல் உள்ள ராகு கிரகம் அற்புதமான தொட்டது துலங்கும்னு சொல்லலாம், நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக நன்மை, நிறைய பேருக்கு தந்தையால் ஆதாயம், குழந்தை பாக்கியம், குழந்தைகளுக்கு வளர்ச்சி, வாழ்க்கை துணைக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும், தடை நீங்கி நல்ல ஒரு விஷயமாக நடக்கும். ஆனால் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை காட்ட வேண்டிய நிலை மேஷராசிக்கு இருக்கிறது. இவங்களுக்கு எல்லா கிரகமும் நல்ல நிலையில் இருப்பதனால் நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டியது இவங்களுடைய பாக்யாதிபதியான சூரியனுடன் இவர்களுடைய பாக்யஸ்தானத்தினுடைய அதிபதியான குரு கிரகத்துடன் இந்த சூரியன் கிரகம் இணைவது, சூரியனுடைய திரிகோண இணைவு குருவோடு இணைவது அற்புதமான சிவராஜ யோகம்னு சொல்லலாம். 5, 9, 10, 11, 12 எல்லா பாவகங்களும் கனெக்ட் ஆவது ரொம்ப நல்ல நிலை இவர்களுக்கு. நல்ல விதமாக இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் சிறிது தொடர்ச்சியாக கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். சனியினுடைய நேரடி பார்வை இவர்களுடைய ராசியை பார்ப்பது அவ்வப்பொழுது இவங்களுக்கு மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் இந்த இரண்டையும் சரியாக பார்த்து கொள்ள வேண்டிய நிலை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. மிகப்பெரிய ராஜயோகமான வாழ்க்கை நீண்ட நாள் முன்னரே மேஷத்திற்கு தொடங்கிவிட்டது.